ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அனைத்து பள்ளிகளிலுமே தற்போது அரையாண்டு தேர்வானது நடைபெற்று வருகிறது. ஸோ இதனால் அரையாண்டு தேர்வு விடுமுறை 24ஆம் தேதி தொடங்குகிறது. எப்போது விடுமுறை முடியும், எவ்வளவு நாட்கள் விடுமுறை அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். தமிழகத்தில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு அனைத்து பேருக்குமே இந்த பருவ தேர்வுகள், காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு உடனே விடுமுறை வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது பள்ளி கல்வித்துறையானது 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இந்த விடுமுறையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா வரும் 24ஆம் டிசம்பர் 24ஆம் தேதியானது இந்த அரையாண்டு தேர்வு விடுமுறை தொடங்கி ஜனவரி 4ஆம் தேதி வரை விடுமுறை இருக்குது. மொத்தம் 12 நாட்கள் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விடுமுறை நாட்களில் கிறிஸ்மஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு உள்ளிட்ட பொது விடுமுறை நாட்களும் அடங்கும்.